Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு நடுத்தர விவசாய குடும்பத்தின் கதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அம்மா மற்றும் 3 குழந்தைகள். அதில் 2 ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை. மூத்தவன் ராமன், இளையவன் லட்சுமணன், தங்கை லட்சுமி. அப்பா தனது 3வது மகள் பிறந்த ஒரு வருடத்திலேயே உடல்நிலை சரியில்லாமல் இறந்துவிட்டார். அம்மா தங்களுக்கு சொந்தமான தோப்பு நிலத்தில் பயிரிட்டு வேலைக்கு ஆள் வைத்து செய்து குடும்பத்தை சமாளித்து கொண்டாள். வருமானம் தனது வாழ்க்கைக்கு போதுமானதாக இருந்தாலும் கடன் எதுவும் இல்லை. ஆனால் 3 குழந்தைகளை தனியாளாக வளர்த்து ஆளாக்குவதற்கு மிகவும் சிரமப்பட்டாள். மகன்கள் இருவரையும் பள்ளியில் சேர்த்து விட்டாள். அடுத்த 3 வருடங்களில் மகளையும் பள்ளிக்கு அனுப்பினாள். தனது இளைய மகன் லட்சுமணன் 3வதுக்கு மேல் படிப்பு வரவில்லை என விட்டுவிட்டான். அம்மா அடித்தும் பார்த்து விட்டாள். அவனுக்கு போக விருப்பமில்லை. மூத்தவனும் தங்கையும் மட்டும் படித்தார்கள். 2 வருடங்கள் கழித்து கொஞ்சம் விவரம் தெரியவும் இளையவனுக்கு 5 ஆடுகள் வாங்கி தந்தாள். அவனும் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு பகலில் காடுகளுக்கு ஓட்டி சென்று மேய்த்துவிட்டு மாலையில் வீட்டின் கொல்லைப்புறம் அதற்கென்று கொட்டகை அமைத்து அதில் கட்டினான். அதுவே அவனது உலகமாயிற்று. அம்மா காட்டு வேலை முடித்து வீடு திரும்ப இரவு நேரம் ஆகிவிடும் என்பதால் காலையில் செல்லும் போதே கூழோ களியோ சமைத்து அதை சாப்பிடுவதற்கு பக்குவமாய் ஏதாவது கடிப்பதற்கும் செய்து வைத்திருப்பாள். கூடவே மாலையில் குழந்தைகள் பசியோடு வரும் என்பதற்காக ஏதாவது பண்டங்கள் வாங்கியோ அல்லது செய்தோ வைத்துவிட்டு போவாள். மாலையில் முதலில் வருவது பள்ளிக்கு சென்று வருபவர்கள். தங்கை அவளது பங்கை எடுத்துக்கொள்வாள். ஆனால் அண்ணன் அவனது பங்கு மட்டுமில்லாமல் தம்பியுடையதையும் சேர்த்து சாப்பிட்டு விடுவான். தம்பி பகலில் வெயிலில் அலைந்து திரிந்துவிட்டு பசியோடு வீட்டில் ஏதாவது இருக்குமா என்று பார்த்தால் எதுவும் இல்லாமல் அம்மா ஆக்கி வைத்த கூழ் மட்டும் இருக்கும். தங்கை விவரத்தை சொல்லிவிடுவாள், அண்ணன் உன்னுடையதையும் சேர்த்து சாப்பிட்டு விட்டான் என்று. அவனுக்கு ஏமாற்றமும் வருத்தமுமாய் இருக்கும். இருப்பினும் அண்ணன் படிக்கிறான், தான் படிக்கவில்லை என்று எதுவும் கூறாமல் கூழை கரைத்து குடித்துவிட்டு அம்மா வரும் முன் தூங்கிவிடுவான். இவ்வாறாக பல நேரங்களில் அண்ணனுக்கு தம்பி விட்டு கொடுத்தே சென்றிடுவான். பல வருடங்கள் கழிந்துவிட்டன.
ராமன் அரைகுறையாக படித்தாலும் எப்படியோ பள்ளி படிப்பை முடித்து விட்டான். கல்லூரிக்கு சென்று படிக்க வேண்டும் என்ற ஆசை அம்மாவிடம் தெரிவித்தான். நிறைய செலவாகும் என்பதால் அம்மா மறுப்பு தெரிவித்தாள். அண்ணன் நிறைய படித்தால் நமக்கும் பெருமைதானே என்று நினைத்த இளையவன் லட்சுமணன் தனது ஆடுகளை விற்று அவன் கல்லூரி படிப்பிற்கு உதவினான். தம்பி உதவியதற்கு பின் அவன் மேல் பாசம் வந்தது. அவன் படிக்கவில்லை என்றாலும் நான் படிக்க வேண்டும் என்று நினைத்து லட்சுமணன் குழந்தையாய் வளர்த்த தனது ஆடுகளை விற்றுவிட்டான். நீ ஆடுகளை விற்றுவிட்டாய், இனி என்ன செய்ய போகிறாய் என்று அம்மா கேட்டாள். நான் உங்களோடு வயலில் வேலை செய்கிறேன் அம்மா. நான் வளர்ந்து விட்டேன் அல்லவா, எனில் உங்களுக்கும் உதவியாக இருக்கும் என்றான். அவன் கூறியதும் சரி என்று பட்டது. தனக்கும் வயதாகிவிட்டது, முன்போல் வேலை பார்க்க முடியவில்லை, கடினமாகத்தான் இருக்கிறது. இவன் உடன் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணினாள். அதேபோல் இருவரும் சேர்ந்து விவசாயம் செய்து வந்தார்கள். அண்ணன் கல்லூரி படிப்பு முடித்து வந்தான். ஆனால் பட்டம் முடிக்கவில்லை. 3 பாடங்களில் தோல்வியுற்றதால் பட்டம் கிடைக்கவில்லை. இது பற்றி தங்கைக்கு தெரிந்துவிட்டது. இது படிக்காத அம்மாவிற்கும் தம்பிக்கும் தெரியாது. தங்கையை சொல்ல விடாமல் சண்டை போட்டு தடுத்து விட்டான் ராமன். ஒரு வருடம் வேலை தேடுவதாக கூறிவிட்டு வீட்டிலேயே இருந்து விட்டான். தங்கை நன்றாக படிப்பாள். +2 முடித்துவிட்டால் அவள்தான் முதல் மதிப்பெண் பெற்றிருந்தாள். ஆனால் அம்மாவிற்கு அவளை மேற்கொண்டு படிக்க வைப்பதற்கு மனமில்லை. பெண் குழந்தை என்பதால் சீக்கிரம் திருமணம் செய்து வைத்து நம் வயது போகும் முன் அவள் கடமையை முடிக்க வேண்டும் என்று எண்ணினாள். அதே போல் அவளுக்கு ஒரு நல்ல வரன் அமைந்தது. மாப்பிள்ளை நன்கு படித்தவர், சொந்தமாக சிறு தொழில் ஒன்று செய்கிறார் என்பதால் அம்மாவிற்கும் மகன்களுக்கும் பிடித்து போக முடிந்த அளவு அவளது திருமணத்தை ஆடம்பரமாகவும் போதிய நகைகள் போட்டு முடித்து வைத்தனர். இதில் இளைய மகனும் தன் பங்கிற்கு சேமித்து வைத்த பணத்தில் தங்கைக்கு பிடித்த நகைகள் வாங்கி கொடுத்தான். அவளது வாழ்க்கை நன்றாக அமைந்து விட்டதென்ற திருப்தி அவர்களுக்கு. அவளும் அதன்படி நன்றாக வாழ்ந்து வந்தாள். அவ்வப்போது தங்கையும் மாப்பிள்ளையும் வீட்டிற்கு வந்து செல்வார்கள். அவர்கள் வரும்போது அம்மா விருந்து தடபுடலாக சமைத்து வைப்பார்கள். அன்று கலகலப்பாக நேரம் போவதை தெரியாமல் இருக்கும்.
தங்கை வரும்போதெல்லாம் மூத்த அண்ணனுக்கு அறிவுரை கூறிவிட்டு செல்வாள். அம்மாவும் சில நாட்களில் என்னப்பா வேலை கிடைக்குமா, என்ன ஆயிற்று என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். அவனுக்கு அது மனதில் உறுத்தலாக இருந்ததால் சில நாட்களில் எனக்கு சென்னையில் வேலை கிடைத்திருக்கிறது, அங்கு செல்ல இருக்கிறேன் என்று கூறியதும் அம்மாவும் தம்பியும் அவனுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து 2 மாதங்களுக்கு சம்பளமே இல்லையானாலும் சமாளிப்பதற்கு கையில் கொஞ்சம் பணமும் கொடுத்து அனுப்பினார்கள். அவனும் கிளம்பி சென்னை வந்து விட்டான். பட்டம் முழுமையாக பெறவில்லை என்பதால் நமக்கு வேலை கிடைப்பது கடினம் என்று அறிந்தவன் 10 நாட்கள் தனியாக விடுதி எடுத்து தங்கியிருந்தான். கையில் இருந்த பாதி பணத்திற்கு மேல் செலவாகிவிட்டன. இதற்கு மேலும் என்ன செய்வது என்று அறியாமல் தன் தவறை உணர்ந்தவன் அம்மாவிடமும் தம்பியிடமும் உண்மையை கூறியிருந்தால் கொஞ்சம் திட்டு வாங்கியிருந்தாலும் கூட அவர்களோடு அங்கேயே ஏதாவது ஒரு வேலை செய்திருக்கலாம் என்று யோசித்து சோகமாக அமர்ந்திருந்தான். இதை கவனித்த நண்பர் ஒருவர் விடுதியில் பக்கத்தில் தங்கியிருப்பவர் கேட்டார், நீங்கள் வந்து நாட்கள் ஆகிவிட்டன, வேலை தேடி வந்தீர்களோ, என்னவாயிற்று என்று கேட்டபோது விவரம் அறிந்த அவர், தற்போது வேண்டுமானால் நான் ஒரு சிறு உதவி செய்கிறேன், உங்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்கும் வரை கூச்சமில்லாமல் அங்கு வேலை செய்வீர்களா என்று கேட்டார். உடனே ராமர் எங்கு, என்ன வேலை என்று வேகமாக விசாரித்தான். அவர் என்னுடன் வாருங்கள் என்று கூட்டிச் சென்று ஒரு ஹோட்டலில் வேலை அமர்த்தி கொடுத்தார். இவனும் முதலில் சற்று தயங்கியவன், ஊரில் அம்மாவையும் தம்பியையும் ஏமாற்றி வந்து விட்டோம், இதற்கு மேல் அங்கு சென்றால் அவர்கள் வருத்தப்படுவார்கள், நமக்கும் எந்த வேலையும் கிடைக்காது என்று எண்ணியவன் ஒப்புக்கொண்டு வேலை செய்ய தொடங்கினான். அம்மாவிடம் தான் ஒரு வேலையில் சேர்ந்து விட்டேன், சிறிது காலம் பயிற்சிதான், ஊதியம் கிடையாது, ஆனால் தங்குவதற்கும் உணவிற்கும் அவர்களே பார்த்து கொள்வார்கள் என்று கூறி அவர்களை நிம்மதியடையச் செய்தான். அதுபோல் ஹோட்டலிலேயே தங்குவதற்கு அறை கொடுத்தார்கள். 3 வேளை சாப்பாடும் கிடைத்தது. வரும் சம்பளத்தை செலவு செய்யாமல் சேர்த்து வைத்து ஒரு வருடம் கழித்து தனியாக சென்று தான் வைத்திருக்கும் பணத்தில் குட்டியாக ஒரு துணிக்கடை ஆரம்பித்தான். ஹோட்டல் முதலாளியும் கடனாக கொஞ்சம் கொடுத்து உதவினார். லாபம் வந்தவுடன் மெதுமெதுவாக திருப்பி தரும்படி கூறினார்.
சிறிது நாட்களிலேயே போதுமானதாக வருமானம் வந்தது. ஊரில் அம்மாவிற்கு வயது ஆகிவிட்டது. வேலை பார்க்க முடியாமல் வீட்டில் இருந்ததால் இவனால் முடிந்த பணத்தை மாதம் மாதம் அனுப்பி வைத்தான். அந்த பணத்தை சேர்த்து வைத்துவிட்டு ராமர் நல்ல வேலை செய்கிறான், அவனுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று அழைத்து ஒரு பெண் பார்த்து திருமணம் முடித்து கையோடு மனைவியை சென்னை அழைத்து வந்தான். வாடகைக்கு வீடு ஒன்று எடுத்து தங்கினர். கணவன் ஏதோ கம்பெனியில் வேலை செய்கிறார், கை நிறைய சம்பளம் வாங்குகிறார் என்று நினைத்தவளுக்கு அங்கு சென்றதும் ராமன் துணிக்கடை வைத்து நடத்துகிறார் என்பது தெரிந்தது. ஏமாற்றமாகிவிட்டது அவளுக்கு. ஆனாலும் பரவாயில்லை, சொந்தமாக கடையாவது வைத்திருக்கிறார் என்று மனதை தேற்றினாள். அவ்வப்போது ஊருக்கு வந்து செல்வார்கள். ஆனால் அம்மாவிடமோ மாமியாரிடமோ கணவனின் வேலை பற்றி தெரிவிக்கவில்லை மனைவி. தெரிந்தால் மரியாதை இல்லாமல் போய்விடும் என்று அமைதியாய் இருந்துவிட்டாள். சில வருடங்களில் அடுத்தடுத்து 2 ஆண் குழந்தைகள் பிறந்தன. ஊரில் அம்மா லட்சுமணனிற்கு திருமண ஏற்பாடு செய்திருந்தாள். தம்பி திருமணத்திற்கு கடைசியாக சென்றவன் ராமன். அதன் பின் ஊர்பக்கம் செல்லவே இல்லை. தனது வருமானமும் குறைந்து விட்டது. குடும்ப சூழ்நிலையை சமாளிக்கவே கடினமாக இருந்தது ராமனுக்கு. பிள்ளைகளையும் படிக்க வைப்பதற்கு கடன் நிறைய வாங்கிவிட்டார். கடை வருமானமும் குறைந்து நஷ்டத்தில் ஓடியது. அடுத்த ஓரிரு மாதங்களிலேயே கடன் கட்ட முடியாததால் மனைவி ஜவுளிக்கடையை விற்று கடனை அடைத்துவிட்டு ஊருக்கு செல்வோம் என்று கூறினாள். ஊரில் ராமனின் அம்மாவும் இறந்து விட்டாள். காரியத்துக்கு சென்று முடித்துவிட்டு நிலத்தை தம்பிக்கு எழுதி கொடுத்து அந்த பணத்தை வைத்து பாதி கடனை அடைத்து விட்டார். பிள்ளைகளின் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு கடையையும் விற்று மீதி கடன்களையும் அடைத்துவிட்டு கையில் கொஞ்சமும் பணமில்லாமல் ஊருக்கு வந்து விட்டார்கள். அம்மா இருந்த வீட்டில் இருக்கலாம் என்று எண்ணித்தான் வந்தார்கள். ஆனால் அங்கு சென்று பார்க்கையில்தான் தெரிந்தது, அந்த வீடு இடிந்து போயிருந்தது. இதை அறிந்த தம்பி லட்சுமணன் தனது வீட்டிற்கு அழைத்து சென்று தங்க வைத்தான். இங்கு இருந்து கொண்டு வீட்டை சரி செய்யுங்கள் என்று அண்ணனிடம் கூறினான். ஆனால் அவர்களிடம் பணமே இல்லை என்பது லட்சுமணனுக்கு தெரியாது.
2 நாட்கள் ஆயின. அவர்கள் எதையும் யோசிக்காமல் அப்படியே இருந்தனர். தம்பியின் மனைவி ராமரின் மனைவியிடம் தனியாக இருக்கும்போது விசாரித்தாள். என்ன அக்கா ஆயிற்று, ஏன் சென்னையிலிருந்து வந்தீர்கள் என்று. உடனே அவள் அனைத்தையும் அழுது கொண்டே கூறினாள். கல்யாணம் முடிந்த உடனே இதை அத்தையிடம் கூறியிருக்கலாமே என்று கேட்டாள் தங்கை. அன்று அவரின் மரியாதை போய்விடும் என்பதால் நான் சகித்து கொண்டு இருந்து விட்டேன். ஆனால் இப்படி ஒரு நிலைமை வரும் என்று நான் நினைக்கவில்லை என்றாள். மறுநாள் லட்சுமணனிடம் மனைவி இது பற்றி எடுத்துரைத்தாள். உடனே அண்ணனுக்காக அவனே அம்மாவின் வீட்டை சரி செய்தான். அண்ணன் மகன்களையும் தனது பிள்ளைகளோடு பள்ளிக்கு அனுப்பி படிக்க வைத்தான். வீட்டை கட்டி அங்கு அண்ணன் குடும்பத்தையும் இருக்கச் செய்து விட்டான். ராமரும் லட்சுமணனும் சேர்ந்து விவசாயம் செய்து வந்தார்கள். லட்சுமணன் தனக்கு மட்டும் நிலம் சொந்தம் என்றும் இல்லாமல் பாதி நிலத்தை அண்ணனிடம் பார்த்து கொள்ளும்படி விட்டு கொடுத்து விட்டான். அவரின் குடும்ப நிலையை எண்ணி ராமர் பிறகு விவசாயம் செய்து மகன்களையும் நன்கு படிக்க வைத்தார். இருவரும் வெளியூர் சென்று வேலை பார்த்தார்கள். இருவருக்கும் அடுத்தடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தான். தம்பியும் மகள்களுக்கு திருமணம் செய்து அவர்களுக்கும் தனித்தனியாக வீடு கட்டி அவனோடையே வைத்து கொண்டான். அனைவரும் நலமாக வாழ்ந்து வந்தனர். சிறிது காலத்தில் அண்ணன் ராமன் இறந்து விட்டான். அதன் பிறகு மகன்கள் இருவரும் வந்து தன் சித்தப்பாவிடம், அப்பா இறந்து விட்டதால் நிலத்தை எங்கள் பெயருக்கு மாற்றித் தாருங்கள் என்று சண்டை போட்டனர். ராமர் தன் தம்பியிடம் ஏற்கனவே நிலத்தை விற்றது மனைவிக்கும் தெரியாமல் இருந்தது. லட்சுமணனிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தான். இந்த பிரச்சனைகளை லட்சுமணனின் மனைவி தனது நாத்தனார் லட்சுமியிடம் தெரிவித்தாள். லட்சுமிக்கு மட்டும்தான் அனைத்து விவரமும் தெரியும் என்பதால் அவள் அண்ணனின் மகன்களை அழைத்து விவரங்களை கூறினாள். அதன் பிறகு தாங்கள் செய்த தவறுக்கு சித்தப்பாவிடம் மன்னிப்பு வேண்டினார்கள். லட்சுமணன் இளகிய மனம் உடையவன் என்பதால், நீங்களும் என் பிள்ளைகள் தானே, கேட்பதில் தவறொன்றுமில்லை. நிலத்தை உங்கள் தங்கைகளுக்கு மட்டுமில்லாமல் உங்களுக்கும் சேர்த்து 4 பிரிவாக பிரித்து தருகிறேன். தங்கைகளை என் வாழ்விற்கு பின் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று கண்ணீர் மல்க கூறினான். உடனே இருவரும் சித்தப்பாவின் காலில் விழுந்து நன்றி கூறி தெரிவித்தார்கள். லட்சுமணன் இறந்ததற்கு பிறகு அவர்கள் இருவரும் அங்கேயே வீட்டை கட்டிவிட்டு தங்கைகளையும் பார்த்து கொண்டு சுகமாக வாழ்ந்து வந்தார்கள். இப்படியாக அவர்களது வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை என்ற பொன்மொழிக்கு ஏற்ப தம்பி உண்மையாகவும் நேர்மையாகவும் குடும்பத்திற்காக விட்டு கொடுத்து வாழ்ந்து அனைவர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்தார். என்ன நண்பர்களே, நாமும் இதுபோல நம்முடைய உறவினர்களிடம் அன்பாக இருப்போம், சுகமாக வாழ்வோம். இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.